Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நானும் விளையாட மாட்டேன், ஏன்னா எனக்கு விளையாட தெரியாது. ஆனால் அடுத்தவன் விளையாண்டாலும் எனக்கு எரியுது அப்படின்னா என்ன பண்ணுறது? ஏன்னா பசங்க டீம் இப்போ அப்படி ஒரு வன்ம மோடில் இருக்காங்க. முத்துவுக்கு நேற்று அஞ்சாறு லெட்டர் வந்துருச்சான், முத்து டவுன் ஆயிட்டானா அவனை அடித்து கிழிச்சு உட்கார வச்சிட்டோமோ அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம விஷால் தலைமையில் அருண், தீபக், ரஞ்சித் இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஷாலுக்கு அப்படி ஒரு ஆனந்தம், என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்குன்ற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா அவனுக்கு அஞ்சாறு லெட்டர் வந்துருச்சுன்னா அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே மொழி பிதுங்கி போய் உட்காந்துருக்கான். ஏன்னா நாளைக்கு வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, அடுத்து சேதுண்ணா வந்துருவார். சேதுண்ணா வந்தாருன்னா கேள்வி கேட்பார், அவன் மாட்ட போகிறான் அப்படின்றதுக்காக பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கான். ஏன்னா ஏதாவது ஒரு லெட்டர் அப்படின்னா அந்த லெட்டருக்கு அவன் பதில் சொல்லிடுவான், நான் இதை தான் பண்ணேன்னு. ஆனால் எல்லா லெட்டர்லையும் அவனை டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறதுல அவன் மாட்டினானு அப்படின்னு அவ்வளோ ஒரு சிரிப்பு, சந்தோஷம். ஏண்டா உன்னால கேம் ஆட முடியல, உன்னால திறமையா அந்த டீமுக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியல அப்படின்றதுக்காக நீ அவனை எப்படி வேணாலும் பேசலாமா? அவன் என்ன பண்ணியிருக்கான்? உன்னை ஏதாவது ஒரு இடத்துல அவன் இந்த மாதிரி டாமினேட் பண்ணியிருக்கானா? அவனோட பாயிண்ட் அவன் வைக்கிறான். இங்கே பாருங்க, இந்த ஒரு டாஸ்க்குக்கோ இந்த ஒரு ரூலுக்கோ என்னோட பார்வை இது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கான். அதை விட்டுட்டு இல்லை இல்லை விஷால் சொல்றதை கேட்கவே கூடாது, நான் சொல்றதை நீங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கானா? ஆனா ஏன் அவ்வளோ ஒரு பொறாமை? அவன் இருக்கிறதுனால மட்டும்தான் உங்க கேம் இன்னும் இருக்குது, இல்லைன்னா என்னைக்கும் ஆனந்தி உங்களெல்லாம் முடிச்சு விட்டுருப்பா. அதாவது முத்து தன் கூட உட்காந்து பேசும்போது முத்து அவன் ஒரு கருத்தை சொல்றான், நமக்கு பிடிக்கல நம்ம ஒரு கருத்தை சொல்றோம், இவ்வளோ தானே அப்படின்னு முத்து முன்னாடி சொல்றது. ஆனா முத்து போனதுக்கு அப்புறம் அப்படி அதை என்ஜாய் பண்றான். முத்து இல்லை நாளைக்கு மாட்டிக்கிட்டா என்ன பண்ண போறானோ, ஐயோ பாவம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவன் பேசுறான். அந்த ஜோக்கர் அருண் என்ன சொல்றான் அப்படின்னா, அதுதான் முத்துவே அடிச்சு கிழிச்சு உட்கார வச்சாச்சே, ஏன்னா இப்ப மஞ்சரி வந்து கொஞ்சம் ஓவரா வாய் பேசுறாங்களாம், மஞ்சரி அடுத்த முத்துவா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சிவகுமார் சொல்லும்போது முத்துவே Shoe மாதிரி கிழிச்சு உட்கார வச்சாச்சு, இவ என்ன அப்படின்ற மாதிரி பேசுறான். அவெல்லாம் இல்லைன்னா நீ எல்லாம் என்னைக்கோ கிழிஞ்சு வெளியே போயிருப்ப. முத்து உன் கண்ணுக்கு இன்னைக்கு Shoe மாதிரி தெரியலாம், நீ போடுற செருப்பு மாதிரி தெரியலாம். ஏன்னா அவனை அவ்வளோ யூஸ் பண்ணீங்க இல்லையா? ஒரு பாயிண்ட் இவனுங்க மண்டையில இருக்குதா? எதை சொன்னாலும் இவனுங்களுக்கெல்லாம் புரியுதா? ஒரு டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா இவனுங்களுக்கெல்லாம் பண்ணவே தெரியாது. எல்லா டாஸ்க்லையும் முத்து இதுக்கு என்ன முத்து பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கேட்பானுங்க. அதுக்காகவே முத்து முதல்ல ஒரு டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா அவன் போய் விளையாடுவான். சரி நம்ம டீம்லேருந்து ஃபர்ஸ்ட் நான் ப்ளே பண்றேன், அதில் என்ன ஐடியா வருது நான் பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு இருக்கா. ஸோ எந்த கேம்ல ஃபர்ஸ்ட் முத்து வாலண்டியராக போய் அந்த கேமோட ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு உங்களுக்கு சொல்றதுக்கு தான் அவன் முன்னாடி போயிருக்கான்றது இவங்களுக்கும் தெரியும். அந்த மெமரி டாஸ்க்ல அவன் பதினஞ்சுக்கு பதினஞ்சு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே மிரண்டானுங்க பசங்க டீமே. முத்துவுக்கு தான் அறிவு இருக்குன்றதை அவனுங்களே சொன்னானுங்க. முத்து உன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் யோசிக்க தெரியாது, நீயே பண்ணு முத்து அப்படின்னு சொன்னாங்க. சத்யா நேற்று லெட்டர் எழுதுறாரு, அவன் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து அதே இடத்துக்கு தான் முடிச்சாலும் அதே இடத்துக்கு தான் வந்து நிப்பான் அப்படின்றாரு. சத்யாக்கு என்ன ஒரு கேப்டனா இது வரைக்கும் அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. எல்லா இடத்துலயும் ரெண்டு சைடு ஆமா ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் ஆனந்தி, ஆமா ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் விஷால் அப்படின்னு பசங்க சைட்லயும் பொண்ணுங்க சைட்லயும் மாத்தி மாத்தி ஆமா தான் நீ போட்டிருக்க.
உன்னால் பேச முடியல. ஆனந்தி கேட்குறா, உன் தேவைக்காக தான் லிவிங் ஏரியாவில் வர, நீ டாஸ்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக தானே வர, அப்போ உன் தேவைக்காக நீ வர அப்படின்னா நான் சொல்கிற டாஸ்க்கை நீ செய்யும் போது மண்டை மண்டை ஆட்டிட்டு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே, நாங்கள் லிவிங் ஏரியாவில் எங்கள் டாஸ்க் பண்ணுறதுக்காக இந்த மார்னிங் ஆக்டிவிட்டிக்கு வராங்க இல்லையா, ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி நான் எனக்காக தானே வரேன், அப்போ நான் பண்ணணுமோ அப்படின்னு யோசிக்கிறான். முத்து சொல்கிறான், அது எப்படி நம்ம மார்னிங் ஆக்டிவிட்டி நானாக போய் விருப்பப்பட்டு செய்கிறேன்னா, நானாக எனக்கு போய் காலையில் நின்று ஒவ்வொருத்தரையும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆசையா, பிக் பாஸ் சொல்லி அனுப்புறாரு இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டியை நீங்கள் பண்ணுங்கன்னு. நம்ம பிக் பாஸ் சொல்றதுக்கு நம்ம எப்படி சத்யா டாஸ்க் பண்ண முடியும், சொல்லு சத்யா அப்படின்றாரு. ஸோ ஒரு பாயிண்ட்ல சத்யாக்கே கன்ஃபியூஷன், ரெண்டு சைடுமே வேலிடா பாயிண்ட் வைக்கிறாங்களே அப்படின்ட்டு முத்து வா முத்து, ஆனந்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து நேரம் இவன் கூப்பிட்டுருப்பான். அங்க முத்து எல்லாம் தனியா நின்று விளையாடிட்டு இருக்காரு. ஆனந்தி பேச பேச சத்யாக்கு பயம், அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணிடுறாளே அப்படின்ற பயத்துல முத்து வா முத்து இங்க வா முத்து அப்படின்னு கூப்பிட்டியே, இதுக்கு பேர் என்ன கே சொல்றது? உன்னால ஒரு விஷயத்த பேசக்கூட முடியல, அவன் பேசுவான்னு தெரிஞ்சு நீ தான் அவனை கூப்பிட்ட. ஆனா கூப்பிட்டு இப்ப கடைசியா என்ன சொல்ற சத்யா, நேற்று லெட்டர் எழுதினார் இல்லையா, நீ வந்து ஆரம்பிச்ச இடத்துல இருந்தா வந்து நிக்கிற, உன் பாயிண்டே தான் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அவன் பாயிண்ட் அவன் யாருக்காக சொல்றான்? ஒரு தனியாக ஒரு லக்ஸரியான வீடு வேணும், பெட்டு வேணும், எனக்கான டாஸ்க் வேணும், நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னு அவன் சொல்றானா? தன் கருத்தை எடுத்து வைக்கிறான். என் டீமுக்கு எது நல்லதோ அந்த கருத்தை நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் ஒத்துக்கிட்டு போனால் ஓகே, இல்லைனாலும் ஓகே அப்படின்றா இல்லையா? அப்போ அவன் சொல்லும் போது உன் டீமுக்கு அது தேவைன்னு போது நீ எடுத்துக்கிற, எடுத்துக்கிட்டு பின்னாடி அவனை பற்றி பேசுறே, எச்ச புத்தியா இல்லை இதெல்லாம்? அந்த ரஞ்சித் சொல்றாரு இல்லையா, உன் பாயிண்ட்டை தான் நீ திணிக்கிற, உன்னோட ஐடியாவை மற்றவங்களை பேச வைக்கிற அப்படின்றார் இல்லையா? இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு நம்ம முத்து யாரை சஜஸ்ட் பண்ணாருன்னா தீபக் சொன்னார். ஏன்னா தீபக் அண்ணா கொஞ்சம் லோவா இருக்க மாதிரி இருக்கார், ஸோ அவருக்கு கொடுத்து இன்னும் ஒரு வாரம் அவர் இன்னும் நல்லா பயங்கரமா ஆடுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு முத்து சொன்னார். முத்து சொல்றான்ற ஒரே காரணத்துக்காக, முத்து தீபக் சொல்றானா அப்ப அதுக்காகவே நாங்கள் தீபக் கொடுக்க மாட்டோம், ரஞ்சித்துக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி பசங்க எல்லாருமே ரஞ்சித் பேரை சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல முத்து ஏதாவது சொன்னானா, நான் தீபக் கொடுக்க சொன்னேன் நீங்க ரஞ்சித் கொடுத்தீங்க அப்படின்னு சண்டை போட்டானா, ஓகே டீம் எடுக்க முடிவு தான், டீம் வந்துட்டு மெஜாரிட்டி யார் வின் பண்றாங்களோ அதுதான் அப்படின்னார் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா டிஸ்கஷன்லையும் முத்து தன்னோட பாயிண்ட்டை வைப்பார். நம்ம இப்படி ஒரு கேம் ஆடலாம், நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம் அப்படின் போது இந்த முட்டா பயல்க மூளை இல்லாத கூமுட்டைங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஆமா முத்து சொல்ற மாதிரி விளையாண்டதான் நம்ம ஜெயிக்க முடியும், நான் டாஸ்க்கு ஜெயிக்கணும், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும், வீட்டு பணி டாஸ்க்ல நான் ஜெயிக்கணும், அதுக்கு முத்து சொல்ற ஐடியா கரெக்டா இருக்கும். ஆனா பின்னாடி கடைசியா போய் முத்துவை போய் உட்காந்து பொறணி பேசுறது. அடுத்தது அங்கே கேர்ள்ஸ் டீம்ல ஒரு டிஸ்கஷன் போகுது. அண்ட் சாச்சனா, ஆனந்தி, பவித்ரா இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பவித்ரா கேட்குறாங்க, முத்து சொல்றது தான் மற்ற பசங்கெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அவனுக்கு மற்றவங்களுக்கு அறிவு இல்லையா? சரி முத்து எல்லா பாயிண்ட்டுமே சொல்லட்டும், நீங்க ஏன் அறிவு இல்லாமல் நடந்துக்கிறீங்க, அவன் சொல்றதை நீங்க அக்செப்ட் பண்ண வேணாமே, நீங்க பேச வேண்டியது தானே அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல சாச்சனா சொல்றாங்க, அக்கா நானும் அங்கே இருந்து பார்த்துருக்கேன், அதனால நான் சொல்றேன், முத்து ஒரு பாயிண்ட்டை பேசும்போது தான் எங்கள் எல்லாருக்குமே அது புரிய வரும், ஆமாம் அங்கே தப்பு நடக்குதே அப்படின்னு. இப்போ இந்த ஒரு பிபி ஹோட்டல் டாஸ்க் வச்சாங்க இல்லையா, அப்போ அவன் சொல்கிறான் இந்தந்த மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க டீம் வந்துட்டு, ஏன்னா இவங்க கஸ்டமராக வரும்போது அவங்க தான் வந்து ஹோட்டல் நடத்துனாங்க கேர்ள்ஸ் டீம். அப்போ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது, இதை போர்டில் எழுதுங்கன்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது, ஆமாம் இதெல்லாம் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்களே, நம்ம ஒரு கஸ்டமராக வரும்போது அவங்க என்ன சர்வீஸ் கொடுத்தாங்க அப்படின்னு இவன் கேட்குற கேள்வியெல்லாம் எங்களுக்கும் அப்புறம் தான் புரியுது. ஓ இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நம்ம மிஸ்டேக்ஸாக எடுத்து ஹைலைட் பண்ணி காட்டலாமேன்னு எங்களுக்கும் தோணுதுக்கா, அதை நாங்கள் எழுதுறோம் அப்படின்றாங்க. நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் யோசிக்க மாட்டோம், ஆனால் அவன் கேமுக்காக நிறைய எஃபர்ட் போடுறான்க்கா அப்படின்னு. உடனே ஆனந்தியால பொறுக்க முடியாது, ஐயோ சாச்சனா வந்து முத்துவை பத்தி நல்ல ஒரு பதிவு சொல்றாளே, மக்கள் அவளை நல்லவன் நினைச்சிருவாங்களே அப்படின்றதுக்காக, இல்ல சாச்சு அவன் தொடர்ந்து அவனே ஒரு பாயிண்ட் பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா நாளைக்கு நீங்க எல்லாரும் யோசிக்கிறதே விட்டுருவீங்க. ஆ முத்து இருக்கான் பாத்துக்குவான், முத்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லிடுவான் அப்படின்னு நீங்க உங்களை யோசிக்கிறதே விட்டுறீங்களே அப்படின்றாங்க. ஒரு பாயிண்ட்டை முத்து சொல்றான், அது வேலிடா இருக்கு, நம்ம அதை கேட்டுட்டு போறோம் அப்படின்னா அது யார் மேல தப்பு? அவன் அவன் டீமுக்காகவும் அவன் கேமுக்காகவும் ஒரு கேம் ஆடுறான். அது உனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கல, நீ இந்த கேம் ஆடாதன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவன் சொல்றதுக்கெல்லாம் மண்டே மண்டே ஆட்டிட்டு என்னால் இப்போ யோசிக்கவே முடியல, அதுக்கு முத்து தான் காரணம்னு சொன்னா உன் மூளையை கொண்டு போய் குப்பையில போடுன்னு தான் சொல்லணும். முத்து அவருக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு, மற்றவங்க சொன்னதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமாவே தெரியல, தன் நண்பனான சத்யாவும் தன்னை சொல்லியிருக்கானே அப்படின்றதுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அண்ட் சாச்சனா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் உன் கூடவே சுத்திட்டு இருக்கேன், ஏ முத்து இங்க வா அப்படின்னு சொல்லி நீ என்னை கூப்பிட்டேன்னா நானே வந்து சரி உனக்கு இதெல்லாம் பிடிக்கல நான் செய்யலை அப்படின்னு சொல்ல போறேன். அதை விட்டுட்டு நான் சுத்தின இடத்துல தான் சுத்துறேன், எட்டு மாதிரி இருக்கேன் அப்படின்னா எனக்கு புரியல, உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை? பிரச்சனை நான் கேம் ஆடுறது பிரச்சனையா, இல்லை ரூல் ஃபாலோ பண்றது பிரச்சனையா? இந்த வீட்டில் ரூலை ஃபாலோ பண்ணி தானே நான் ஒரு கேம் ஆடுறேன், அது ஏன் உங்களுக்குலாம் பிரச்சனையா தெரியுது? இந்த வீட்டில் இருபத்தோரு பேர் இருக்காங்க, ஏன் முத்து முத்துன்னு முத்து மட்டும் உன் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சத்யா மேல அவருக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா சத்யா தான் அவரால் ஒரு முடிவெடுக்க முடியலன்னு சொல்லி முத்துவை கூப்பிடுறாரு. ஆனா அந்த சத்யாவே தன்னை பத்தி பேசும்போது அவரால் தாங்க முடியல. அடுத்த தடவை நீ கேப்டனா வந்தனா நான் உன்கிட்ட எதையுமே சொல்லல. ஆனந்தியால சத்யாவை ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது, அது ஆகக்கூடாது, உன் மண்டையை அவன் கழுவக்கூடாதுன்றதுக்காக நான் உனக்கு ஐடியா கொடுக்குறேன், உனக்கு பிடிக்கலையா நீ விட்டுரு, அடுத்த தடவையிலேருந்து நான் உன்கிட்ட பேச மாட்டேன். ஆனால் உனக்கு அடுத்து இன்னொரு கேப்டன் வருவான் இல்லையா, நான் அவன்கிட்ட பேச தான் செய்வேன், ஏன்னா போராடிக்கிட்டே தான் இருப்பேன். என் வாழ்க்கை ஃபுல்லாக போராடுறது எனக்கு பெரிய விஷயமே இல்லை, நான் போராடி போராடி தான் நான் ஜெயிப்பேன். அதனால நான் பேசாமல் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் போராடி ஜெயிப்பேன். யார் என்ன பேசினாலும் நான் மறுபடியும் ரூலுன்னு வரும்போதோ டாஸ்க்குன்னு வரும்போதோ நான் போராடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு. முத்து உங்க மேல தப்பு இருந்தா நீங்க மாத்திக்கலாம், நீங்க கேம் ஆடுறதுனால அந்த டீம் ஜெயிக்குது, ஆனால் அது எனக்கு பிடிக்கல, உன்னால இந்த டீம் ஜெயிக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னா மாற வேண்டியது நீங்க இல்ல, அவங்க தான். ஸோ நீங்க எதுக்கும் கவலைப்படாம உங்க போராடுற குணத்தோட போராடி போயிட்டே இருங்க. ஏன்னா வெற்றிக்கான படியில நீங்க இருக்கீங்க. ஸோ நாங்க உங்களோட இருக்கோம். ஸோ பாப்போம் வேற என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.